அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மாதம் இலங்கையிலே உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதே போன்று வடக்கு கிழக்கிலும் அந்த தேர்தலிலே தமிழ் கட்சிகள் போட்டியிடுகின்றன. வடக்கு மாகாணத்திலே நாங்கள் பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்திலே தேர்தலுக்காக வேட்புமனுக்களை நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். அதிலே எங்களுடைய வேட்புமனுக்கள் 4 இடங்களிலே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணமாக யாழ்ப்பாண மாநகர சபையிலே ஒரு வேட்பாளரினால் சமர்ப்பிக்கப்பட்ட சத்தியப்பிரமாண படிவத்திலே சத்தியப்பிரமாண ஆணையாளர் தன்னுடைய ஒப்பத்தை இடவில்லை என்ற காரணத்தை கூறி யாழ் மாநகர சபையிலே எங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று ஏனைய சபைகளிலே இளம் வேட்பாளர்களுடைய பிறப்பத்தாட்சி பத்திரத்தின் டிஎஸ்ஸினாலே அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி வழங்கப்படவில்லை என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே நாங்கள் மாநகர சபையினுடைய எங்களுடைய வேட்புமனு மற்றும் ஏனைய சபைகளிலே எங்களுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு கூறப்பட்ட காரணங்கள் ஏற்புடையவை அல்ல. அவை ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைக்கின்ற செயற்பாடுகள் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்குகளை இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் தாக்கல் செய்திருந்தோம். அவ்வாறு நாங்கள் இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த அந்த வழக்கிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் உடனடியாகவே இந்த வழக்குகளை தாக்கல் செய்திருந்த தரப்பு அந்த வழக்கிலே உச்ச நீதிமன்றம் எங்களுடைய அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளை தள்ளுபடி செய்திருந்தது. ஆனால் நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், இலங்கையினுடைய பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களிலே பல்வேறு கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக சில கட்சிகள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து இதே காரணங்களுக்காக பிறப்பத்தாட்சி பத்திரத்தை அத்தாட்சிப்படுத்தாமல் அல்லது ஜேபி அல்லது ஒரு சட்டத்தரணி ஊடாக உறுதிப்படுத்தி வழங்கப்பட்ட சான்றுகளை ஏற்க முடியாது என்று எங்களுடைய கட்சியினுடைய வேட்புமனுக்களை நிராகரிக்கப்பட்டது போன்று நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் கட்டளை வழங்கியதும் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று சத்தியப்பிரமாண ஆணையாளரின் தவறினாலே நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு எங்களுடைய மாநகர சபையிலே நிராகரிக்கப்பட்டது போன்ற வேறு சபைகளிலே நிராகரிக்கப்பட்ட விடயங்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியது. இது இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகளையும் சட்ட சிக்கல்களையும் தேர்தல் ஆணையகத்தினாலே உருவாக்கப்பட்டிருந்தது. ஒரு நீதிமன்றம் நிராகரித்த விடயங்களை இன்னொரு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையும் இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த விடயத்திலே பொறுப்பற்ற தன்மையோடு நடந்து கொண்டது. அவர்கள் வழக்கு போடுபவர்களுக்கு மாத்திரம்தான் நீதி வழங்கப்படும் என்கின்ற அடிப்படையிலே தங்களுடைய பொறுப்பை தட்டி கழித்து எல்லா மனுக்களையும் ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விடயத்திலே ஒரு மனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு, ஒரு வேட்புமனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு சொன்னால் அது இலங்கையிலே அந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடப்பாடு தேர்தல் ஆணையகத்துக்கு இருந்த போதும் தேர்தல் ஆணையம் அந்த கடப்பாட்டை பின்பற்ற தவறியது. நாங்கள் கடிதம் மூலம் தேர்தல் ஆணையகத்துக்கு விண்ணப்பித்தோம். கடந்த 11ஆம் திகதி தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் நேரடியாக சென்று விண்ணப்பித்தோம். எங்களுடைய வேட்புமனுக்களும் ஏற்கனவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தாலே ஏற்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கடிதத்தை நாங்கள் வழங்கியிருந்தோம். ஆனால் அங்கு எங்களுக்கு தேர்தல் ஆணையகத்திலே சொல்லப்பட்டது, நீங்கள் உடனடியாக சென்று 20ஆம் திகதிக்கு முதல், ஏப்ரல் மாதம் 20ஆம் திகதிக்கு முதல் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், செய்தால் உங்களுக்கான நிவாரணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றதை சொன்னார்கள். நாங்கள் அப்பொழுது நான் ஒரு விடயத்தை கேட்டேன். மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் சரி, மேல் உச்ச நீதிமன்றத்திலும் சரி நாங்கள் வழக்குகளை தாக்கல் செய்தால் அதற்காக பல லட்சங்களை செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் ஒரு நீதிமன்றத்திலே ஒரு விடயத்திலே தீர்ப்பு வழங்கப்பட்டால் அது இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் பொருத்தமான ஒரு தீர்ப்பாகத்தான் அமையும். ஆகவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நீங்கள் நிச்சயமாக எல்லோருக்கும் ஏற்புடையதாக அணுக வேண்டும் என்கின்ற விடயத்தை சொன்ன பொழுது அவர்கள் அதை ஏற்க மறுத்து நீங்கள் வழக்கை தாக்கல் செய்யுங்கள், 20ஆம் திகதிக்கு முன்னர் வழக்கை தாக்கல் செய்யுங்கள் என்று வழிகாட்டலை எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள். நாங்கள் 20ஆம் திகதிக்கு முன்பதாக 15ஆம் திகதியை நாங்கள் எங்களுடைய வழக்குகளை தாக்கல் செய்தோம். ஆனாலும் பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே நேற்றைய தினம் எங்களுடைய வழக்குகள் எடுக்கப்பட்ட பொழுது காலதாமதமாகிவிட்டது என்கின்ற ஆட்சேபனையை இதே தேர்தல் ஆணையகம் அங்கு எடுத்தது. எங்களுக்கு சொன்ன அதே தேர்தல் ஆணையம், நீங்கள் 20ஆம் தேதிக்கு முன்னர் வழக்கு தாக்கல் செய்யுங்கள் என்று சொன்ன தேர்தல் ஆணையகம் தங்களுடைய சட்டத்தரணிகள், சட்டமாதிபர் திணைக்கள சட்டத்தரணிகளுக்கு காலதாமதமாகிவிட்டது, ஆகவே இதை எதிருங்கள் என்றும் ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார். ஆகவே ஜனநாயகத்தை எள்ளி நகையாடி கேலி கூத்தாடி புதைகுழி தோண்டி புதைத்து இந்த தேர்தல் வரலாற்றிலே நடக்கிறது. நான் நினைக்கின்றேன், எனக்கு இந்த இலங்கையினுடைய தேர்தல் வரலாறுகளை தெரிந்த வகையில் இலங்கையிலே நடக்கின்ற மிக மோசமான ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கிய, ஜனநாயகத்தை படுகுழியில் புதைகுழி தோண்டி புதைத்த ஒரு தேர்தலாக வரலாற்றிலே இந்த தேர்தல் அமைகிறது.
ஆட்சி மாற்றம், முறைமை மாற்றத்தை கொண்டு வரும் சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணும் என்றார்கள். ஆனால் இப்பொழுது நன்றாகவே சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தை புதைகுழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டிலே. இது நாங்கள் ஏற்கனவே நான் பல தடவைகளிலே கூறியிருக்கிறேன், ஜேவிபியினுடைய ஆட்சி இலங்கை தீவிலே ஜனநாயகத்தை படுகுழியில் புதைக்கும், புதைகுழி தோண்டி புதைக்கும் இடதுசாரி ஆட்சியை கொண்டு வருவதாக கூறி இலங்கையை மீண்டும் ஒரு காட்டு யுகத்துக்குள் கொண்டு போகின்ற நடவடிக்கையில் ஜேவிபி ஈடுபடும் என்கிற விடயத்தை நானும் பலருக்கும் பல தடவைகள் சொல்லியிருந்தேன். ஏனென்றால் இடதுசாரிகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் உலகத்திலே தொடர்புகள் இருப்பதாக நான் அறியவில்லை. ஜேவிபியினுடைய பின்புலமாக முன்னர் கருதப்பட்ட சீனாவாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய கோட்பாடுகளாக இருக்கக்கூடிய மார்க்சிசம் லெனினிசமாக இருக்கலாம். எல்லாம் பின்பற்றப்படுகின்ற நாடுகளை நீங்கள் பாருங்கள். சீனாவை பார்த்தால் அங்கு ஜனநாயகம் என்றால் என்ன விலை என்று கேட்கின்ற நிலைமை. அங்கு ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்க முடியும். அதே போன்றுதான் ரஷ்யாவிலும் அங்கு தேர்தல்கள் ஜனநாயகம் என்பது கிடையாது. அங்கு ஒப்புக்காக தேர்தலை வைத்து புடினை ஆட்சியிலே தொடர்ந்து வைத்திருக்கின்ற நடவடிக்கைகள் தான் ரஷ்யாவிலே இருக்கிறது. அதே போன்று கியூபாவிலும் இடதுசாரித்துவம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஜனநாயகம் இருப்பது கிடையாது. இவர்களுடைய வழிகாட்டிகள் என்று தங்களை சொல்லுகின்ற மார்க்சிசம் லெனினிசம் இருக்கக்கூடிய நாடுகளிலே இருக்கின்ற நிலைமையை, மிக மோசமான ஜனநாயக மீறல்களை இந்த நாடு இனிவருங்காலத்திலே காணுவதற்கு இருக்கிறது. எதிர்வருங்காலம் ஜனநாயகத்துக்கு சாவு மணி அடிக்கிற காலமாக மாறப்போகிறது. இது தேர்தல் இருக்கின்ற சட்டத்திலேயே தேர்தல் திணைக்களத்தை பிழையாக வழி நடத்தி அல்லது தேர்தல் திணைக்களத்தின் ஊடாக இந்த ஜனநாயகத்துக்கு முதல் கட்டமாக சாவு மணி அடிக்கப்பட்டிருக்கிறது. இனிவரும் காலங்களிலே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய 159 ஆசனங்களை வைத்து சட்டங்களையும் மாற்றி தேர்தல்களை இல்லாமல் செய்கின்ற அபாயகரமான சூழலும் ஏற்படும். ஆகவே இந்த தேர்தலிலே வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து இலங்கையர்களும், இலங்கை தீவிலே வாழுகின்ற நபர்களும் இந்த ஜேவிபியை தோற்கடிக்கின்ற விதமாக ஜனநாயகத்தை நேசிக்கின்ற தரப்புகள், ஜனநாயகம் இங்கு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற தரப்புகள் இந்த ஜேவிபியை துரத்துவதற்காக இந்த தேர்தலை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஊழல் அல்லது விலைவாசி ஏற்றம் என்று காரணங்களை கூறிக்கொண்டு வந்து ஜனநாயகத்தையே புதைகுழி தோண்டி புதைக்கின்ற ஒரு தரப்பை கொண்டு வந்து ஆட்சியில் இருத்திவிட்டு ஊழலும் இல்லாமல் போகவும் இல்லை, பொருளாதாரம் மீட்சி நடைபெறவில்லை என்கின்ற ஒரு இக்கட்டான நிலைமைக்குள் நாடு வந்து சிக்கியிருக்கின்றது. ஆகவே நான் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களை உரிமையோடும் அன்போடும் கேட்கின்றேன், இந்த ஜேவிபி என்கின்ற என்பிபி இனிவரும் காலங்களிலே இந்த மண்ணிலே வேரூன்ற விடாது தடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்திலே ஜனநாயகத்தை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் பொறுப்போடு சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நாங்கள் இந்த காலகட்டத்தை பார்க்கின்றோம். எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய மாநகர சபை என்பது எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு சபையாக இருந்தது. நாங்கள் கடந்த காலத்திலே மிகச்சிறப்பாக மாநகர சபையை ஆட்சி செய்தோம். எங்களுடைய வேட்புமனுவை சதி மூலமாக, சதியோ விதியோ தெரியாது நிராகரித்து எங்களுடைய ஜனநாயக உரிமையையும் அடிப்படை உரிமையையும் மீறி இருக்கிறது. எங்களுடைய கட்சியினுடையது மட்டுமல்ல, மாநகர சபைக்குள்ளும் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய உரிமையும் அவர்களுடைய உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம். மாநகர சபையிலே எவ்வாறு எங்களுடைய ஆதரவாளர்கள் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வழிகாட்டலை நாங்கள் விரைவாக விடுப்போம். தற்போது வரைக்கும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டிலே மிக தெளிவாக இருக்கிறோம். ஜேவிபி என்பிபியை இந்த மண்ணிலிருந்து துரத்த வேண்டும். தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய தரப்பு யாழ்ப்பாணத்திலே சரி, வவுனியாவிலும் சரி, மன்னாரிலும் சரி நாங்கள் போட்டியிடுகின்றோம். நாங்கள் போட்டியிடுகின்ற அனைத்து சபைகளிலும் எங்களுடைய மான் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு தமிழ் மக்களை நாங்கள் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய கட்சி ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காகவும், உள்ளூராட்சி மன்றங்களிலே நல்லாட்சியை ஏற்படுத்துவதற்காகவும், ஊழலை ஒழிப்பதற்காகவும், துரித கதியிலே உள்ளூராட்சி மன்றங்களை அபிவிருத்தி செய்வதற்காகவும், நாங்கள் கடந்த காலங்களிலே மாநகர சபையையும் நல்லூர் பிரதேச சபையையும் ஆட்சி செய்தது போன்று ஏனைய சபைகளையும் நாங்கள் ஆட்சி செய்வோம் என்கின்ற உத்தரவாதத்தை நாங்கள் வழங்குகின்றோம். அந்த காரணங்களுக்காக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு இளமையான, துடிப்பான, நேர்மையான இளைஞர்களை நாங்கள் எங்களுடைய வேட்பாளர் பட்டியலிலே இணைத்திருக்கிறோம் ஒவ்வொரு சபைகளிலும். ஆகவே யாழ்ப்பாணத்திலே தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்திலே போட்டியிடுகின்ற அனைத்து சபைகளிலும் தமிழ் மக்கள் எங்களுக்கு ஏகோபித்த ஆதரவை வழங்க வேண்டும் என்று நாங்கள் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் தமிழ் மக்கள் கூட்டணியை அழித்தொழிக்கின்ற, இல்லாமல் செய்கின்ற சதி நடவடிக்கை நடக்கிறது. அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இந்த சதி நடவடிக்கைகளுக்குள் சிக்குண்டு நாங்கள் துவண்டு விடப் போவதும் இல்லை. நாங்கள் மிக உறுதியாக சொல்லுகிறோம், நாங்கள் எங்களுக்கு எதிரான தடைகளை உடைத்து நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே சீறிப்பாய்வதற்காக நாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம். எங்களை தடுத்தால் நாங்கள் பல அடி தாண்டி பாய்வோம். அது எங்களுடைய வளமையான பாணி. ஆகவே எங்களை சீண்டி விட்டிருக்கிறார்கள், தமிழ் மக்கள் கூட்டணியினை சீண்டி விட்டிருக்கிறார்கள். நாங்கள் நிச்சயமாக அதற்கான பதிலடியை ஏனைய சபைகளிலே நாங்கள் கொடுப்போம். நாங்கள் ஏனைய சபைகளிலே மிக காத்திரமான ஆட்சியை செய்வதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நல்லூர் பிரதேச சபையை நாங்கள் மீண்டும் கைப்பற்றுவதற்கான முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். வலுவாக நாங்கள் நம்புகிறோம் நல்லூர் பிரதேச சபை எங்களுடைய வசம் வெறும். தமிழ் மக்கள் எங்களுக்கான பூரணமான ஒத்துழைப்பை தருவார்கள். அதே போன்று காரைநகர் பிரதேச சபையையும் நாங்கள் கைப்பற்றுவதற்கான முழு மூச்சான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். இந்த இரண்டு பிரதேசங்களையும் நாங்கள் ஆட்சி செய்வதற்கு முழுமையாக தயாராகிவிட்டோம். ஏனைய சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவதற்கான முயற்சியை நாங்கள் முழு வீச்சிலே எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களை பெருவெற்றி அடைய செய்ய வேண்டும் என்று நாங்கள் தமிழ் மக்களிடம் உரிமையோடு வேண்டுகின்றோம். எங்களுடைய தரப்பினுடைய இருப்பு என்பது இன்று தென்னிலங்கை சக்திகளுக்கு ஆப்பாக அல்லது ஒரு விருப்பமில்லாத அல்லது கசப்பான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இதற்கான பதிலடியை தமிழ் மக்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வழங்க வேண்டும் என்று நான் அன்போடும் உரிமையோடும் எங்களுடைய மக்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். மாநகர சபையிலே நாங்கள் செய்த அந்த இரண்டு கால ஆட்சியை ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கூடாகவும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டிலும் நேரடி வழிநடத்தலிலும் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் நாங்கள் வழிநடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் மக்களுக்கு நாங்கள் வேண்டுகோளாக சொல்லிக் கொள்கின்றோம். யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுத்த மட்டிலே தமிழ் தேசியம் பேசுகின்ற ஏனைய கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சி தங்களுக்காக நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று, தங்களுக்கு ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று கோருமாக இருந்தால், அவர்களோடு ஏதேனும் ஒரு புரிந்துணர்வுக்கு நாங்கள் செல்ல முடியுமாக இருந்தால் நாங்கள் அது தொடர்பாகவும் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். தமிழ் தேசிய கட்சிகளோடு நாங்கள் அது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டிருக்கிறோம். மாநகர சபையிலே ஏதேனும் ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய ஆதரவை குறித்து ஒரு கட்சிக்கு தெரிவிப்பது தொடர்பாகவும் நாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம். இல்லாத விடத்து நாங்கள் NPPயை தோற்கடிப்பதற்காகவும் தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துவதற்காகவும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் எங்களுடைய வாக்காளர்களை வாக்களிக்குமாறு நாங்கள் உரிய வழிகாட்டல்களை நாங்கள் அவர்களுக்கு வழங்குவோம். இந்த சந்தர்ப்பத்திலே நான் இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் திரு CV Vigneswaran ஐயா அவர்களை உங்களுக்கு தெரியும். அவர் தன்னுடைய வயதான காலத்திலும் முதுமையான காலத்திலும் இந்த வழக்கு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்த பொழுது தன்னுடைய பரிபூரணமான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் அவர் எங்களுக்கு நல்கினார், வழிகாட்டல்களையும் நல்கினார். தன்னுடைய இயலாமையில் கூட எந்த நேரமும் எங்களுக்கு இந்த வழக்கு நடவடிக்கைகள் தொடர்பான வழிகாட்டல்களையும் ஆதரவையும் தன்னுடைய நேரடியான பங்கு பெற்றல்களையும் இந்த வழக்கு நடவடிக்கைகளிலே எங்களுக்கு தந்திருந்தார். உண்மையிலேயே நாங்கள் அவருக்கு, விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கின்றோம். அவருக்கு எங்களுடைய முழுமையான நன்றிகளை நான் இந்த சந்தர்ப்பத்திலே விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு சொல்லுகிறேன். யார் அவரை பற்றி என்ன கருத்துக்களை கூறினாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் அவரை மிக அருகிலே நாங்கள் பார்க்கின்ற எங்களுக்கு தெரியும் அவருடைய உண்மையான நேர்மையான முகம். ஆகவே நாங்கள் அதற்காக வெளியிலே இருக்கின்றவர்கள் என்ன கூறுவார்கள் என்பதற்காக நாங்கள் எந்த கவலையும் அடையப் போவதில்லை. ஆனால் உண்மையிலேயே எங்களுடைய மாநகர சபையினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட பொழுது நான் அதை விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு எடுத்துச் சொன்ன பொழுது அவர் இங்கிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய இக்கட்டான மருத்துவ நிலைமையில் கூட நோய்வாய்களுக்கு மத்தியில் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற காலப்பகுதியிலே நேரடியாக இங்கே வந்து தங்கி நின்று எங்களுக்கான வழிகாட்டல்களையும் எங்களுக்கான ஆதரவுகளையும் செயற்பாடுகளையும் செய்திருந்தவர் விக்னேஸ்வரன் ஐயா. அவர் மீண்டும் கொழும்பு சென்று கொண்டிருந்த பொழுது அனுராதபுரத்திலே அவருடைய வாகனம் சிக்கி வாகனம் டயர் பழுதடைந்து 3 மணி நேரமாக நடு வீதியிலே நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. அந்த நிலைமையிலும் கூட உடனடியாக இந்த எங்களுடைய வேட்புமனு நிராகரிப்புக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் எங்களை வலியுறுத்தி உடனடியாக சட்டத்தரணிகளோடு நேரடியாக அவரே தொடர்பு கொண்டு இந்த வழக்கு நடவடிக்கைகளுக்கான முழுமையான வேலை திட்டங்களையும் அவர் செய்திருந்தார். அதற்காக விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பட்சமான நடவடிக்கைகள் ஏதாவது நிர்வாக நடவடிக்கை ஏதாவது?
அவர்களுக்கு எதிராக எங்கே போய் நீ முறைப்பாடு செய்வது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் தேர்தல் திணைக்களத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்திகளை இந்த மண்ணிலிருந்து துரத்த வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அது இந்த தேர்தலிலே நடைபெற வேண்டும். அதற்கான முழுமையான நடவடிக்கையை நாங்கள் செய்வோம்.
மீறி ஆலயங்களில் பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்றது சம்பந்தமாகவும், தேர்தல் விதிமுறைகளை மீறிய வகையில் வந்து ஜனாதிபதியினுடைய உரைகள் சில இடங்களில் இடம்பெற்றதற்காகவும் குற்றச்சாட்டுகள் இருந்தது. அது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடுகள் செய்யப்பட்டது. இந்த நிலையில வந்து தேர்தல் ஆணைக்குழுக்களுடைய முறைப்பாடுகளுக்கு ஏற்ப அவர்களுடைய நடவடிக்கை திருப்திகரமாக இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க?
அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, கடந்த காலத்திலே மஹிந்த ராஜபக்ச மிக கொடுமையான ஆட்சியை செய்தார், ஊழலான ஆட்சியை செய்தார், அது இது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே நடக்காத ஜனநாயக மீறல்கள், தேர்தல் விதிமுறை மீறல்கள், அநீதிகள் எல்லாம் இந்த ஆட்சியிலே தான். நாங்கள் நேர்மையானவர்கள், ஊழலற்றவர்கள் என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியில் தான் அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற அவலத்தை நாங்கள் பார்க்கின்றோம். மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சியிலோ அல்லது ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியிலோ மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை கேட்டது கிடையாது. நீங்கள் எங்களை உள்ளூராட்சி மன்றத்துக்கு தெரிவு செய்யாவிட்டால் நாங்கள் உங்களுக்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்கின்ற அச்சுறுத்தல்களை இவர்கள் எவரும் முன்னர் விட்டதாக நான் அறிந்திருக்கவில்லை. இவ்வாறான மோசமான ஒரு ஜனாதிபதியை, ஒரு மோசமான ஆட்சியை, ஆலயங்களில் தேர்தல் பிரச்சாரம் நடக்கிறது, தாராளமாக அரச வளங்கள் அல்லது அரசாங்கத்தினுடைய சேவைகள் தேர்தல் காலங்களிலே வழங்கப்படுகிறது. பலாலி வீதி எத்தனையோ வருடங்களாக இருந்த பலாலி வீதி ஏன் தேர்தலுக்கு முதல் நாள் திறந்து விடுவதற்கான முயற்சி? ஏன் அதை அவர்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்றி நவம்பர் மாதத்திலிருந்து இந்த ஏப்ரல் மாதம் வரை இருந்த காலப்பகுதியிலே அதை ஏன் விட முடியவில்லை? இன்று துறப்பார்கள், தேர்தல் முடிந்தவுடன் மூடிவிடுவார்கள். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்துக்கு முதல் தேர்தலுக்கு முதல் யாழ்ப்பாணத்தில் இருந்த பல வீதி தடைகளை அகற்றி பின்னர் அடுத்த நாளே அந்த வீதி தடைகளை போட்டு தமிழ் மக்களை முட்டாள்களாக்கினவர்கள்.
இன்று மீண்டும் அந்த வீதிகளை திறந்து விட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே கிரிக்கெட் மைதானத்தை கொண்டு வருவேன் என்று சனத் ஜெயசூரிய பாவம் நடு ரோட்டிலே வீதியில் நடந்து திரிகின்ற அவலம். ஒரு காலமும் யுத்தம் முடிவடைந்து 2009 அதிலிருந்து இன்று வரை சனத் ஜெயசூர்யா மைதானம் அமைக்க போகிறேன் ரோட்டிலே திரிஞ்சதில்லை, அல்லது யாரும் திரிஞ்சதில்லை. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் வந்தவுடன் முன்னர் எந்த ஒரு ஆட்சியாளர்களும் செய்யாத விந்தையான நடவடிக்கைகள், ஜனநாயக விதிமுறை மீறல்கள், தேர்தல் விதிமுறை மீறல்கள் எல்லாம் நடக்கின்ற அவலம் நடக்கிறது. இதுதான் அந்த சிஸ்டம் சேஞ்ச் என்று சொன்னார்கள். தாங்கள் அந்த முறைமையை மாற்றுவோம் என்று மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள், படுமோசமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த என்பிபியினர். உங்களுக்கு நான் இதிலே ஒரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். மிக போலியான நபர்கள் எல்லாம் இந்த என்பிபியில் இருக்கிறார்கள். முன்னைய காலங்களிலே நீங்கள் தெரியும், வேறு வேறு கட்சிகளில் இருந்தவர்கள் எல்லாம் இன்று தாங்கள் புனிதர்களாக இன்று என்பிபியினுடைய வேட்பாளர்களாக களமிறங்கியிருக்கார்கள். நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்கள் சிலருடைய பதிவுகளிலேயே நாங்கள் அதை பார்த்திருக்கிறோம். முன்னர் எந்த கட்சியில் இருந்தவர் இன்றைக்கு எந்த கட்சியில் நிற்கிறார். என்னுடைய கட்சியிலே வேட்பாளராக கடந்த முறை இருந்தவர் இன்று என்பிபிக்குள்ளே ஓடி போய் நிற்கிறார். அவர் நிற்கிறது மாத்திரமில்லை, எங்களுடைய கட்சியினுடைய ஒரு பேரிலே ஒரு முகநூலை வைத்துக்கொண்டு என்னுடைய படத்தையும் போட்டு அவர் கூட்டமைப்புக்கு தமிழ் தேசிய தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடாது என்று சொல்லி அனுரகுமாரவனுடைய திசாநாயக்கவனுடைய செய்திகளை அந்த முகநூலிலே பகிர்ந்து கொண்டிருந்தார். இவர்கள்தான் என்று என்பிபியினுடைய வேட்பாளர்கள். அவரை நான் எச்சரித்தேன், என்னுடைய புகைப்படத்தையும் பாவித்து எங்களுடைய கட்சியினுடைய பெயரையும் நீங்கள் பாவித்து உங்களுடைய ஜேவிபியினுடைய வளர்ச்சிக்காக திருட்டுத்தனமான வேலைகளை செய்தால் மிக மோசமான நடவடிக்கைகளை நான் எடுப்பதற்கு தள்ளப்படுவேன் என்கின்ற விடயத்தை நான் அவருக்கு ஆணித்தரமாக சொன்னதற்கு பிறகு அவர் நிறுத்தியதாக சொல்லியிருக்கிறார். நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஜேவிபியினுடைய தந்திரோபாயங்களை பாருங்கள், ஜேவிபியில் இருக்கக்கூடிய நபர்களை பாருங்கள், எவ்வளவு மோசமானவர்கள், எவ்வளவு மோசமான தந்திரோபாயங்களை ஜேவிபி பயன்படுத்தி தங்களை புனிதர்களாக காட்டி தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கையிலே அவர் மீண்டும் ஈடுபடுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
காரைநகர் பிரதேச சபையில் தங்களுடைய முதன்மை வேட்பாளர் முன்னாள் தவிசாளர் கணேசபிள்ளை பாலசிங்கம் தொடர்பில் பிரதேச சபையினுடைய செயலாளர் அலுவலக புகை புத்தகத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக எழுதியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிச்சயமாக நானும் அந்த முகநூல் பதிவை நான் பார்த்திருக்கிறேன். அவர் சொல்லியிருக்கார், இது இப்போதைய அரசாங்கத்தினுடைய ஒரு வேலை திட்டம், இதுக்கு முன்னாள் தவிசாளருக்கும் தொடர்பில்லை என்று ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை அவர் செய்திருக்கிறார். நான் அதை பார்த்தேன். இது மிக மோசமான வன்முறை, தேர்தல் விதிமுறை மீறல்.
நிச்சயமாக அவருக்கு எதிரான முறைப்பாடுகளை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு தெரியும் தானே, வழமை போல இதுக்கு எதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படாது. மக்கள்தான் இதுக்கான நடவடிக்கையை, பதிலை, தண்டனையை கொடுக்க வேண்டும், கொடுப்பார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இதேவேளை சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பிலே பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உட்பட கடற்றொழில் அமைச்சர் பலரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் காரைநகர் பிரதேச சபையினுடைய ஒரு வேட்பாளர் மணல் கடத்தலில் ஈடுபடுவதாக தெரிவித்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதான் நான் கொஞ்சம் முதல் சொன்னேன், உள்ள திருடர்கள் முழுவதும், ஊழல்வாதிகள் முழுவதும் இன்று புகுந்திருக்கின்ற இடம் என்பிபி தான். இந்த மணல் கொள்ளையர்களாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய கட்சியிலிருந்து பாய்ந்து ஓடிப்போய் எங்களுடைய கட்சியை திருட்டுத்தனமாக எங்களுடைய கட்சியினுடைய பெயரை பயன்படுத்தி முகநூலிலே பதிவிடுகின்றவர்களாக இருக்கலாம். இப்படியான நபர்கள்தான் இந்த என்பிபிக்குள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் முறைமையை மாற்றப் போகிறார்கள். அவர்கள்தான் இந்த நாட்டை ஊழலற்றதாக மாற்றப் போகிறார்கள். இதுதான் இந்த அவலம். இந்த அவலத்திலிருந்து இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும். நாங்கள் இதுவரை காலம் உரிமைக்காக போராடிய இனம், அதற்காக பெரும் பெரும் தியாகங்களை செய்த இனம். ஆனால் இன்று உரிமைக்காக போராடுகின்ற அதே நேரம் நாங்கள் ஜனநாயகத்துக்காகவும் போராட வேண்டிய இக்கட்டான நிலைமைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த ஜனநாயகத்துக்கான போராட்டத்தை நாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய நபர்களாக, ஒரு இனமாக நாங்கள் இன்று இக்கட்டான நிலைமையிலே நாங்கள் நிற்கின்றோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து அண்மை காலமாக எல்லா கட்சிகளோடையும் கூட்டு பேச்சுவார்த்தையில் பலரை சந்தித்து கூட்டு சேர்த்துருக்காங்க.
தமிழ் மக்கள் கூட்டணி
நீங்கள் ஏற்கனவே முன்னர் அந்த கட்சியில் பயணித்த வகையில் உங்களுடைய சேர்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம்
அவ்வாறு எந்த பேச்சுவார்த்தையும் இடம்பெறவில்லை. ஆனால் நாங்கள் முரண்பட்டதுக்கான காரணங்களும் அதுதான். எல்லாரையும் திட்டிக்கொண்டு எல்லாரையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவர்களோடு கூட்டு சேர்ந்திருக்கிற அத்தனை நபர்களும் மிக மோசமாக திட்டப்பட்ட நபர்கள், மிக மிக மோசமாக விமர்சிக்கப்பட்ட நபர்கள். ஆக அவர்களை நீங்கள் அவ்வாறு விமர்சிக்காதீர்கள், நாங்கள் இணைந்து பயணிக்க வேண்டும், நீங்கள் தலைமைத்துவத்தை எடுங்கள் என்று சொன்ன காரணத்துக்காகத்தான் நான் வெளியிலே அகற்றப்பட்டேன். அவர்கள் அகற்றியதற்காக சொன்ன விந்தியான காரணத்தில் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே பஸ்டியான் விடுதியிலே, பஸ்டியான் அல்ல, பிரைட்டின் விடுதியிலே ஒரு கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுடைய கூட்டம். அந்த கூட்டத்திலே அனைத்து கட்சிகளும் கூடியிருந்தன. அதிலே தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அன்று வெளியேறி இருந்தது. கூட்டு முயற்சியிலிருந்து வெளியேறி இருந்தது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அதிலே என்னுடன் ஸ்ரீகாந்தா ஐயா கதைத்து விட்டார், அதனாலே மணிவண்ணன் துரோகம் செய்து விட்டார் என்பதுதான் கஜேந்திரகுமார் அண்ணனுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. ஸ்ரீகாந்தா ஐயா அதிலே என்னோடு கதைத்தது தான் பிழை என்று அவர்கள் எல்லாரும் கூட்டாக இருக்கிறதை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மனமாற்றம் ஆட்சி மாற்றத்தோடு முடிவடையக்கூடாது. இதான் நான் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் கேட்கின்றது. தயவு செய்து இதை நீங்கள் ஆட்சி மாற்றத்துக்கான உத்தியாக பயன்படுத்தக்கூடாது. பேருந்து வேறு ஆக்கள் உங்களுடைய ஆக்கள் வந்தோடனே நீங்கள் விட்டுட்டு எல்லாரையும் கலைச்சி போட்டு பேருந்து திருப்பி துரோகி என்று சொல்லி பட்டம் போட்டுக்கொண்டு பதாகை பிடிச்சு கொண்டு இருக்க வேண்டாம். தயவு செய்து தமிழ் தேசியத்தை சிதைக்க வேண்டாம். இதற்காகத்தான் நான் உங்களோடு இருந்து போராடினோம், உங்களுக்கு உள்ளாக இருந்து போராடினோம் என்பதை நான் அவருக்கு மீண்டும் சொல்கிறேன். இப்போ பொது வழியிலேயும் சொல்கிறேன். ஆகவே அவர் அது இப்பொழுது செய்கின்ற நடவடிக்கை சரியான நடவடிக்கை. அதிலே எல்லோரையும் அரவணைக்க வேண்டும், எல்லோரோடும் அவர் இணைந்து பயணிக்க தயாராக வேண்டும். ஒரு சில இயலாதவர்களை அரவணைத்து கொண்டு போவதாகத்தான் இப்பொழுது இருக்கிற காட்சிகள் தெரிகிறது. ஆனால் அந்த இயலாதவர்களையும் அரவணையுங்கள், இயலக்கூடியவர்களையும் அரவணையுங்கள். எல்லோருடன் இணைந்து தமிழ் தேசியத்தை வெல்வதற்காக போராடுங்கள், நேர்மையாக போராடுங்கள்.
தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மாநகர சபை வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிற நிலையில தமிழ் மக்கள் கூட்டணியின் ஒரு பிரதான ஒரு தலைமைத்துவவாதியாக தங்களை பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில அடுத்த கட்ட அரசியல் உங்களோட எப்படி இருக்க போகுது? அடுத்த என்ன சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் அடுத்த கட்ட நகர்வு?
எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு இப்பொழுது குறுகிய கால நகர்வு. நாங்கள் போட்டியிடுகின்ற அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கான அதிதீவிர முயற்சியிலே நாங்கள் ஈடுபட போகின்றோம். அதிலே பல சபைகளிலே நாங்கள் கைப்பற்றி ஆட்சி அமைப்பதற்கான முயற்சியிலேயும் நாங்கள் ஈடுபட போகின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது எங்களுடைய முழு கவனமும் எங்களுடைய வேட்புமனுக்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களில் ஒரு மிக பிரகாசமான வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொள்வதுதான் எங்களுடைய முழுமையான கவனமாக இருக்கிறது. அடுத்த மாகாண சபை தேர்தல் வருவதற்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய கட்சியை மறுசீரமைத்து எல்லா இடங்களிலும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான, வடக்கு கிழக்கு முழுவதும் மாகாண சபையில் போட்டியிடுவதற்கான தயார்படுத்தல்களை நாங்கள் ஈடுபடுவோம்.